நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி. ஆனந்தா பெயிண்ட்ஸ் பாய் கடை, கோபாலசமுத்திர தெற்கு வீதி, மன்னார்குடி மற்றும் நறுமுகை நல்லுணர்வு ஒன்னின் நேச்சுரல் இயற்கை பழச்சாறு அங்காடி, காந்தி சாலை, மன்னார்குடி.
ஏய் வா. கணக்காளக்கெல்லாம் கேட்டா நம்ம நோட்டை பார்த்து சொல்ற, நீ என்னாச்சு, யார் யாரு, என்ன இப்படி வசூல்னா இப்படி?
25 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா வசூல் பண்ணியிருக்கோம் இப்போ. இன்னொரு 15 லட்ச ரூபா பாக்கி இருக்கு.
யார் யார் இதுல நம்ம பெண்டிங் இருக்கா?
ஒரு நாலஞ்சு பேருக்கு தான் பாக்கி இருக்கு.
சரி.
அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். டெய்லி தான் போய் கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு வரோமா.
சரி, இதுல ரொம்ப பாக்கி வைக்கிறது யாரு?
எல்லாம் நம்மளுக்குள்ளேயே ஒரு ஆள் தான். நம்ம சொல்கிறான்ல.
ஆள் யாரு? ஆள் யாரு?
குடிச்சிட்டு வந்து நின்னுட்டு வந்து முறைக்கிறான். இவன்ட்ட இந்த பயல்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா, அவன் எங்கேயா அவன்கிட்ட ஒழுங்கா வேலைக்கு வர மாட்டாங்க. வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வர்றான்.
டெய்லி அவன்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் பயல்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். அவன் அப்பாட்ட வீட்டுல போய் சத்தம் போட்டு தான் வரான் டெய்லி.
அவன் ஒழுங்கா இத்தனை பேர் வந்து வண்டிக்கு வந்து உலகு வந்து பாத்துட்டு போறாங்க.
கொஞ்சம் இந்த கரெக்டா வந்துடுறேண்ணே.
அததான் நான் சொல்றேன், வர்றேன் வரலங்கிற கரெக்ட் பண்ணிக்க.
நம்ம கரெக்டா அப்பா கொஞ்சம் கரைச்சல் பண்றாங்கண்ணே, தண்ணியை குடிச்சு விட்டு.
வா.
அதான் கொஞ்சம் வந்துடுறேன் நம்ம.
இது
விதைக்கையில சொல்லு புட்டு போன புள்ள சோள விளைஞ்சு காத்து கிடக்கு, கொடிகி எங்கே இருக்கு? சொன்ன சொல்லி என்ன ஆச்சு தங்கமே ரத்தினமே, அடியே எங்கடி போன என் வீட்டு ரத்தினமே. தண்ணி தண்ணி.
நீங்களே தண்ணியை குடிச்சிட்டு போறீங்க. அவன் அப்படியே ஒரு நாளைக்கு வேலைக்கு போறான், 4 நாளைக்கு வீட்டுல இருக்கிறான். அவர் வந்து இன்னைக்கு வந்து கத்த போறாரு வட்டி காசு கேட்டு.
ஏடி உருப்படா பிள்ளை பேசிட்டு என்னென்ன பேசுற? நான் ஒண்ணு
ஆமா ஆமா, நான் தான் பெத்தேன் உருப்படாதல, உருப்படாத பிள்ளை நான் தான் பெத்தேன்.
வேலைக்கு போனானா ஒழுங்கா போனானா.
5ஆம் தேதி வட்டிக்கு வந்துருவாருல பணம் கேட்டு.
என்ன கிட்ட வட்டிங்கிற,
யாராவது வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? 2 பேரும் வேட்டி சட்டை போட்டுட்டு வெளில கிளம்பிடுறியா? அப்படியே அவன் குடிக்க கிளம்பிடுறான், எப்படியோ போயிடுற.
என்ன கிட்ட வட்டிங்கிற, சோறு போட்டு வளர்க்குற எந்த மனுஷனை கேட்கறது? நானா வாங்கின அந்த மனுஷன் தானே வாங்கலாம்.
என்னடி என்ன
வட்டி காசுக்கு அந்த ஆளுப்பா வந்து கத்துவாரா, என்ன பண்றது? பதில் நான் என்ன சொல்றது?
என்னடி வேட்டி வேட்டிங்கிற சட்டைங்கிற என்ன அயன் முடியாம விட்டு எனக்கு.
அவர் எல்லா வந்து வட்டி காசு கத்திட்டு போறாரு.
காலைல ஃபுல்லா ஊத்திக்கிட்டு வந்துட்டார்ல அந்த ஆளு.
எப்ப பார்த்தாலும் குடிச்சுட்டு தாண்டா கிடக்காரு. நான் என்னத்த பதில் சொல்றது அவர் வரவர்கிட்ட வட்டி காசுக்கு?
காலைல வெள்ளம் சொல்லுங்க போனாரு மனுஷன்.
தேதி ஆயிடுச்சுல. பணம் மட்டும் கடனை மட்டும் 50,000 வாங்குனீங்கல்ல, வட்டி மேல வட்டி மேல வட்டி மேலதான் அவர் 2.5 லட்சத்துக்கு கணக்கு சொல்றாரு.
ஆஹா, யாருக்கு வாங்கினேன்? யாருக்கு எனக்கு வாங்கினா? எனக்கு வாங்கினா? நான் குடிக்க வாங்கினா?
எப்படி கொடுக்குறது? அப்புறம் யாரு சம்பாரிச்சு கொடுக்குறது?
உனக்கு தான்
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கான் குடிக்காத குடிக்காதுன்னு.
வேலைக்கு போகணும்.
என்ன குடிக்காத நீ சொல்ற? எனக்கு கெட்ட போறியா?
சொன்னா கேட்க மாட்டேன். நம்ம தண்ணி கடை பக்கம் பார்த்தனா வச்சுக்க, அப்புறம் அவ்வளோன்னு சொல்லிவிட்டேன்.
இதுக்குத்தான் ஊருக்குள்ள ஒரு ஆடினார் அழகுராஜா தேவைங்கிறது.
என்ன?
வயசு வயதானே, 4 பேர் கேட்டா அவமானமா இருக்கும்ல அவனுக்கு.
என்ன பண்ணுவியா? நான் அப்ப நான் அடிக்கப்படாத ஊர்ல அவனை பார்த்து சொல்லுவாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் குடிச்சிட்டு பேசுறேன். நான் நிதானத்தோட பேசுறேன். சரி, உன்னை படிக்க வச்சேன்னா ஒழுங்கா படிச்சியா? 8வது 7 தடவை ஃபெயிலா போனேன். ஊரை போல உலகத்தோட படிச்சிருந்தேன்னா இன்னைக்கு என்ஜினியர்.
மேல மேல படிக்க வச்சுதான் படிச்சிருக்க மாட்டேனா? நீ தான் டிராக்டர் ஓட்டுற போடா, டிராக்டர் ஓட்ட போடான்னு.
ஆற நீ ஒழுங்கா படிச்சேன்னா டிராக்டர் ஓட்ட போற? நீ என்ன படிக்காம குடிச்சிட்டு உடம்பு உலக்க வர வச்சு திண்டிட்டு இருக்கிறேடா?
நான் டிராக்டர் ஓட்டிவிட்டு வந்திருப்பேன். நீ இல்ல கடன் வேற வாங்கி வச்சிருக்க. அந்த மனுஷன் என்ன துப்புறான்?
வேலை செய்யற இடத்துல அவனுக்கு அசிங்கம்.
என்ன
வெளியில போராடமெல்லாம் குடிச்சுக்கிட்டு இருந்தா அவனோட கூட்டாளி எல்லாம் அவனை அசிங்கப்படுத்துறானுவ.
ஏய், நான் வந்து அது சந்தோஷத்துக்கு சும்மா அங்கன போனா ஃப்ரெண்டு வாங்கி கொடுக்குறான், வாயில சும்மா அப்படி இப்படி சப்பிக்கிட்டு வர்றேன்.
ஆமா ஆமா, குடிச்சு ரெண்டும் வாங்கி கொடுக்குறானுவ.
குடிக்கிறேங்கிறியா? வாங்கின பணம் என்ன பண்ணீங்க? வாங்கின பணம் என்ன வச்சு?
ரெண்டும் நான் கடன் கொடுப்பாங்க. இந்த இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த வந்துட்டாரு. என்ன சொல்றியா அப்பனு மோனும் என்ன பதில சொல்றியா? நான் பணம் கேட்டு வந்துட்டாரு. பேசிட்டு இருக்கும்போது
இந்த வருமா பொழுது எனக்கு நான் வந்து அந்த ஆளு என்கிட்ட சத்தம் போடுறான், உங்கள்கிட்ட வாங்காம வந்து சும்மா வந்துட்டு போற மாதிரி. இந்த பாருங்க, உங்களுக்கு 2.5 லட்ச ரூபா பாக்கி இருக்கு, எப்ப கட்ட போறியா? பொழுதுக்கு வர்ற அவரை கட்டுறியா? அவரை நம்பி எல்லாம் கடன் கொடுக்கல, உங்க பையன் நம்பி தான் கடன் கொடுத்துருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்லிவிட்டா நான் டெய்லி வந்துகிட்டு இருக்கேன், நீ சொன்னா கேட்க மாட்டேங்கிறிய. இனிமே அந்த ஆள் தான் வருவாரு. நான் சொல்லிவிட்டு இன்னொரு விஷயம் கேளுங்க, அந்த ஆள் கொஞ்சம் மோசமான ஆளு, நான் இனிமே வரமாட்டேன், அவர் தான் பாத்துக்குவாரு.
பாத்தியா, ஆளை கொண்டாந்து அப்படியே மயங்கி உழுவுற மாதிரி தூங்க போற மாதிரி கிடக்கிறத. இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த குடிகாரன்லாம் மாரடிக்கும் பாரு. ஓ, அந்த ஒரு குடம் தண்ணியை தூக்கிட்டு வந்து அவன் தலையில ஊத்து, அவன் மோரையில ஊத்தி கிளப்பு.
ஊத்தணும் தான். தண்ணியை ஊத்தி ஒரு தெரியும் அந்த மனுஷனை தலைமுறைனா எனக்கு நிம்மதியா இருக்கும். இவனால எனக்கு கடை பிரச்சனை தான். அங்க போனோம்னா கடைக்காரன் கத்துறான், ஃபுல்லா குடிச்சு விட்டு கிடக்க நடிப்பு அனைத்தும்.
தெய்வானே
அண்ணா வாங்கண்ணே, வாங்க
தெய்வானே, இது வரைக்கும் உன் வீட்டுக்கு தான் நான் வராமல் இருந்தேன். இன்னைக்கு உன் வீட்டுக்கும் வர வளைச்சிட்டேன்.
வாங்கண்ணே. ஃபர்ஸ்ட் உட்காருங்க அண்ணா, உட்காருங்க.
உட்கார்றது இருக்கட்டும். என்னாச்சு இந்த பணம் விஷயம்?
ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோண்ணா, வாங்கி தரேன்.
என்ன ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க?
ஒருத்தவங்கள்ட்ட கேட்டிருக்கோம், வாங்கி தரேண்ணா.
கொடுத்து 5 வருஷம் ஆகுது. 50,000 ரூபா இப்போ 3 லட்ச ரூபா வந்துருச்சு. 3 லட்ச ரூபா மேலே வந்துருச்சு. இருந்தாலும் 3 லட்ச ரூபா. உன் புருஷனை நம்பி பண்ண முடியாது. ஏன்னா அவன் அங்கேயும் இங்கே குடிச்சிட்டு படுத்து கிடக்குறான். சரி, உன் பிள்ளைய வச்சாவது வரவு போகணும்னு பார்த்தா அவன் வாரத்துக்கு 2 நாள் 1 நாள் தான் வேலைக்கு வர்றான். அப்படின்னு போன வாரம் நான் அவனை கண்டிச்சேன். இல்லை நான் இனிமேல் ஒழுங்கா வந்துடுறேன்னா இல்லையே, மறுவாட்டியும் அப்படிதான் பண்றான். புரியுதா? நான் கணக்கு பிள்ளை விட்டு என்னன்னு விசாரிச்சுட்டு சொன்னா அவனை நீ கேட்கா விடுறிய என்ன? சரி, நேரா நம்ம போய் என்னன்னு கேட்டு வருவோம்னு நான் வந்திருக்கேன். என்னங்கிறது முடிவை சொல்லு.
அதை பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்தோம். அது சீக்கிரமா ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன்.
என்னன்னு
கேட்டு வச்சிருக்கோம் ஒரு இடத்துல, வாங்கி தந்துடுறேன்.
எத்தனை வருஷமா நீ ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லு. ஏப்பா, உனக்கு உன் புருஷனும் சரியில்லை, உன் புள்ளையும் சரியில்லை. என்ன உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் எப்படி நான் சொல்றேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, உனக்கு தெரியும். நீ டக்குன்னு என்னென்னு ஒரு முடிவு பண்ணினா அந்த பத்திரத்தை உனக்கு நான் ரிட்டர்ன் கொடுத்துருவேன். கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வா. போய் தண்ணி கொண்டு வா தெய்வானா, போ.
வாரேன்.
ஏன் என்னாச்சு தெய்வானா? ஏன் என்ன பதட்டம், என்ன சொல்லு. சரி, எனக்கு வேற தண்ணி கொண்டா போ.
அண்ணா, இந்த மாதிரி என்ன வச்சுக்கிட்டானே நீங்க பணம் கேட்க வந்தீங்க? உங்க பணம் நான் என் தலையை அடகு வைக்கிறேன்னா எதை விற்கிறனோ உங்க பணம் உங்க வீடு வந்து சேரும். என் பையன்கிட்ட கொடுத்து விட்றேன், இல்லைன்னா என் புருஷன்ட்ட கொடுத்து விட்றேன். போங்க, உங்க பணம் வந்து சேரும். இந்த எண்ணம்லாம் வச்சுக்கிட்டு வராதீங்க என்கிட்ட.
தெய்வானே, இது உனக்கு புதுசு. இதெல்லாம் உலகத்தில் இதெல்லாம் சகசம்தான். விட்டு கொடுத்து போனா என்ன வேணாலும் சாதிக்கலாம். உனக்கு விவரம் பத்தலை, என்னத்தை நான் சொல்ல.
நான் பார்த்தேன் இங்கேயே வந்துட்டானா? நான் பார்த்தா பணம் அங்கே வந்த மாதிரி தெரியலையே. வீட்டில் யாரும் இல்லாதப்ப மிரட்டிக்கு நிற்கான். போலீஸுக்கு ஃபோன் அடித்து சொல்லுவோம். அவனெல்லாம் வட்டி இதில் மாட்டி விட்டா தான் சரிப்பட்டு வரும்.
Hello
Hello sir,
hello, inspector பேசுகிறேன். யாருப்பா?
நான் இங்கே வடுகம்பட்டியிலேருந்து பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுப்பா.
இங்கே வந்து அதிக வட்டி கேட்டு ஒரு ஆள் தொல்லை பண்ணுறான் சார். வீட்டில் வந்து
யாருப்பா?
வட்டிக்காரன் சார்.
எங்க இருக்காரு?
வீட்டில் தான் சார் இருக்காங்க. சீக்கிரம் வந்தீங்கன்னா.
அப்படியே அட்ரஸ் சொல்லுங்க. தெரு எந்த இடம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
வடுகப்பட்டி மேலே தெரு சார்,
வடக்கம்பட்டி மேல தெரு
1-33,
1-33
Marimuthu sir.
Marimuthu. Marimuthu வேற அப்படியே நோட் பண்ணிக்கிட்டேன்.
ஆ
சரி, ஓகே ஓகே ஓகே, வரேம்மா.
ஆ சார்.
கேட்டையா? இந்த வீடு தான், டோர் நம்பர் சரியா தான் இருக்கு. மாரிமுத்து யாருப்பா?
நான் தான் சார்.
நீங்க தானே போன் பண்ணதா?
ஆமாம் சார்.
என்னன்னு சொல்லுங்க.
வீட்டில் ஆள் இல்லாதப்போ வந்து மிரட்டுறாங்க சார்.
யாரு?
இவங்க தான்.
எதனால?
காசு வட்டிக்கு வாங்கியிருந்தோம் சார்.
சரி
50,000 வாங்கியிருந்தோம் சார்.
சரி.
இப்போ 3 லட்ச ரூபா வரையும் வட்டி போடுறாங்க சார்.
எவ்வளவு நாள் ஆகுது?
வாங்கி 2 வருஷம் ஆகுது சார்.
18 1 ஏட்டையா? இப்படி வாங்க. இது என்னன்னு விசாரிச்சு கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்படி கொண்டு விசாரிங்க.
நீங்க பேசுறது வந்து சரியில்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் சாரிட்டா என்ன சார்?
சொல்லுங்க.
தனியாக கூப்பிட்டு விசாரிச்சா அவர் ஏடிவி புட்டியா பதில் சொல்றாரு.
சரி. ம், அப்படியா?
சரியான ஒரு பதில் சொல்லல அவரு.
நீ இப்படியா வாங்க, இங்க வாங்க. நீங்க தான் ஃபைனான்சியரா?
ஆமா,
பேரு?
தில்லைநாயகம்.
எவ்வளவு நாளா தொழில் பண்றீங்க?
நான் சின்ன பிள்ளைலேருந்து பண்ணிட்டு தான் இருக்கேன்
என்ன 50,000 வாங்கிட்டு 3 லட்சத்துக்கு மேலே சொல்றாரு இவரு?
சார். 5 வருஷத்துக்கு மேல ஆகுது
இல்ல கந்து வட்டி இல்ல அது. நீங்க வந்து கந்து வட்டி கொடுத்துருக்கீங்க. அதனால வந்து இதெல்லாம் பிரச்சனை இல்லாம நீங்களே தீர்த்துக்கணும். போலீஸ்னு வந்தாக்கா நான் ஆக்ஷன் எடுப்பேன். ஆமா,
சார். நான் கொடுத்த காசை கேட்க வந்தேன். என்ன அவங்க முறையா பதில் சொல்லலை.
இல்ல மட்டும் இல்ல, அதனால பதில் சொல்லல.
இல்லைன்னு சொன்னா இப்ப கொடுத்தாலும் எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா அப்புறம் நான் தொழில் பண்றேன்னா என்ன வருது
அதுக்கு என்ன பண்றது? அதுதான் இடம் பார்த்து கொடுக்கணும். அதுக்கு பதிலாக நீங்க விட்டுருக்க கூடாது. நீங்க மட்டும் வந்துருக்கணும்.
சார்? என்கிட்ட வேலை பார்த்து கழிச்சு விடுறேன்னு சொல்லி தான் இவன் வேலைக்கு வந்தான். ஆனா தொடர்ச்சியா வேலைக்கு வரானான்னு கேளுங்க
ரைட்டு சார், ரைட்டு. அதாவது 3 வருஷம் ஆயிட்டுங்கிறீங்க. இந்த 3 வருஷமா நீங்க விட்டு கொடுத்துட்டு இப்ப 3 லட்சம் ஆகி 50,000 கொடுக்க முடியாது, 3 லட்சம் கொடுப்பான். நீங்க வந்து முன்னாடி முந்திருக்கணும் ஸ்டேஷன்ல.
சார். என்னிட்ட சொன்னது வேலை புருஷனும் வேலை பார்த்துறாரு, இவனும் வேலை பார்க்கணும்னு சொல்லி தான்.
பணம் வாங்குறப்ப அப்படிதான், பணம் வாங்கும் போது அப்படிதான் எல்லாரும் வாங்குவான்.
அவன் தண்ணி அடிச்சுட்டு கிடக்கான்.
இப்படிதான் வரும். நீங்க உங்க தீர்த்துங்க, இல்லைன்னா நடவடிக்கை தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆமா.
நடவடிக்கை என்ன சார் நடவடிக்கை?
ஸ்டேஷன்ல இருக்காங்களா?
நான்லாம்
அங்க வாங்க, அங்க வந்து பேசிக்குவோம். ஏன் இங்கேயா பேசிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு அந்த வாங்க, அங்க பேசிக்க வாங்க.
வர்றேன் வர்றேன்
வாங்க சார்.
வர்றேன் போங்க.
இந்த வீடியோவை காண எங்களது வயக்காட்டு பசங்க சேனலை.
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.